கும்பமேளா எங்கே இருக்கு? ஏன் அங்கிட்டு வேலைக்கா? வேலைக்காண்ணா? இன்னும் 5 நிமிஷத்தில் போயிடுவேம்மா, என் மனைவி அழைக்கின்ற. கண்டிப்பாக போய் சாப்பிடுங்கண்ணே. முத்துப்பாண்டியண்ணே, வீட்டுக்காரம்மா கூப்பிட்றாங்கன்னா போய் சாப்பிடுங்க. ஓகே. உத்தரப்பிரதேசத்தில் ஏன் அங்கிட்டு போகிறீங்க? என்ன ப்ராப்ளம்? ஏன் அங்கே வேலை என்னாச்சு? இங்கே வேலை என்னாச்சு அருணண்ணா? ஏன் அங்கே போகிறீங்க? அங்கே உள்ளவங்களாம் இங்கிட்டு வராங்க, இங்கே உள்ளவங்களாம் அங்கிட்டு போகிறாங்க. என்னப்பா இது கொடுமையாக இருக்குது நிஜமாவே. என்னென்னலாமோ நடக்குது உலகத்தில். என்ன பாவம் செஞ்ச அண்ணனை? வேலைக்கு இல்லக்கா, அங்கே குளிக்க போகிறாங்க அருண் அண்ணா. ஏன் அங்கே போய் குளிச்சா கொஞ்சம் பாவம் எல்லாம் போயிருமா? உத்தரப்பிரதேசத்தில் கோயில் இருக்கா என்ன? அங்கே குளிக்க போகணுமா? என்னடா இது? ம், மனுஷனாலே பாவப்பட்ட ஜென்மதான். அதுக்கிட்ட போய் பாவத்தை கரைக்கணும்னா மனசு உருகி கடவுளே அப்படின்னுட்டு எங்கிட்ட இருந்து பண்ணினாலும் பாவம் போயிடும். கடவுளேன்னு கையை வச்சுட்டா உடனே போயிடும். கடவுள் வந்து நம்மளை தண்டிக்க மாட்டார், நம்ம பாவத்தை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் மாட்டார். செய்தி இல்லாமா தெரியலையே. சரிம்மா, இரவு வணக்கம், மீண்டும் சந்திப்போம். ஓகே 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 முத்துப்பாண்டியண்ணே நன்றி, லைவுக்கு வந்ததற்கு நன்றி. ஓகே, புண்ணிய நதி இருக்காக்கா? ஓ, புண்ணிய நதி இருக்கா அங்கிட்டு? ஓகே பாட்டி, தள்ளாத வயசுல உங்களுக்கு ஏன் லைவ்? ஆமாம், நல்லா மார்ஜரியில் இருக்க வேண்டியதுலாம் லைவ்ல உட்கார்ந்துட்டு இருக்க அப்படிங்கிறியா பேராண்டி? ஏன் பேராண்டி? ஆ பாரு, என்னோட வயசு மூத்தவங்கெல்லாம் போய் இருக்கிறாங்க, அங்கெல்லாம் போய் சொல்கிறேன். ஆமாம் சார், நீ கரெக்டாக சொன்ன. ம், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் சொல்கிற இடத்துக்கு போ. ஆ, ஒரு நதிக்கு போவேண்டாம், போயிட்டு கடவுளே அப்படின்னு சொல்லி கையை வெறி. ஆ, ஆவணி மாதம் நல்ல செய்தி வரும். பூவரசம் பூ பூத்தாச்சு, பொண்ணுக்கு செய்தி வந்தாச்சு. அது என்ன பாட்டு? பாட்டே தெரிய மாட்டேங்குது. பேரண்டி ஒரே சிரிப்பு தான். ஓகேப்பா, ஓகே, கங்க்ராட்ஸ் பேரண்டி. லைக்கை போட்டியா பாட்டிக்காக? ம், பத்தியா, பாட்டிக்காக லைக்கெல்லாம் போட மாட்டேங்கிற.
பாட்டிக்காக லைக்கு போடு பேரண்டி. ஆவணிக்கு இன்னும் 7 மாதம் இருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக ஆவணிக்குள்ள நல்ல செய்தி வந்துடும். ஆவணி மாதம் 3 நதி ஒன்று சேர்ற இடம் அக்கா. ஓ, 3 நதி ஒன்று சேர்ற இடமா? அங்கிட்டு போய் குளிச்சா புண்ணியம் இல்லை, அதாவது பாவமெல்லாம் போயிருமாமா? யார் சொன்னா அப்படி? யாரும்மா சொன்னா? ம், நம்ம உடம்புல இருக்க அழுக்குதாம்மா போவோம், பாவம் போவாதுமா. பாவம்லாம் போகாது, அழுக்கு தான் போகும். ஏ சர்மி, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? தானே இதெல்லாம் வரலாறுல இருக்குமா இருக்கும், அதனால தான் அப்படி இருக்குமா இருக்கும். நம்ம கடவுள்கிட்ட கேட்டாலே நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் போயிடும். அதுக்கு அங்கிட்டு போய் குளிச்சாதான் போவோம் அப்படின்லாம் இல்லை. அக்கா லட்சக்கணக்கில் போகிறாங்க அக்கா, லட்சக்கணக்கில் போகிறாங்களா? சரி, அது ஒரு நம்பிக்கை, வேற என்ன செய்யற? நம்பிக்கையை யாராலையும் மாற்ற முடியாது. அவங்கவுங்க நம்பிக்கையை அவங்கவுங்க கடைபிடிச்சிட்டு தான் இருப்பாங்க. அவங்க அதில் போய் நம்ம வந்து தலையிடவே கூடாது, ஒன்றுமே செய்யக்கூடாது. விருப்பம் இருந்தால் அவங்களே மாறிக்குவாங்க. செய்தி பார்த்து தான் அண்ணே, செய்தி பார்த்து தான். ஏன் இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த செய்தி தான் ஓடிட்டு இருக்கா? பார்க்கலையே, நானும் போகிறேன். ஏன் அங்கிட்டு போகிறீங்க? சரிண்ணே, போயிட்டு வாண்ணே, போயிட்டு வா. நல்லபடியாக போயிட்டு நல்லா குளிச்சுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய்.